வாருங்கள் இறைகுலமே வாருங்கள்.
எல்லோரும் அமர்ந்து முடிந்தால் கையில் ஜெபமாலை எடுத்து கண்களை மூடி உணர்ந்து சொல்வோம். மெழுகுதிரி அணைச்சு வைப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். உயிரோடு ஒளியோடு இருப்பவரே நற்கருணை இயேசு ராஜா. பாடுவோம். உயிரோடு ஒளியோடு இருப்பவரே நற்கருணை இயேசு ராஜா, உம்மைத்தான் அதிகமாய் அன்பு செய்கிறேன், நாள்தோறும் ஆசையாய் ஆராதிக்கின்றேன். உம்மைத்தான் அதிகமாய் அன்பு செய்கின்றேன், நாள்தோறும் ஆசையாய் ஆராதிக்கின்றேன். அருமையான சகோதர சகோதரிகளே, நற்கருணை இயேசு ஆண்டவருடைய பெருவிழாவை இந்த அருமையான நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் புனித பதுவை அந்தோணியாருடைய திருவிழாவின் உச்சமாக இன்றைக்கு நம்முடைய அருமையான பிள்ளைகள் 9 பேர் ஆண்டவர் இயேசுவை, உலகம் கொள்ள முடியாத தெய்வத்தை தன் உள்ளங்களிலே அவர்கள் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறார்கள். இந்த அருமையான நாளிலே இவர்களை வழிநடத்தக்கூடிய நம்முடைய பங்கினுடைய பங்கு தந்தை, அருமையான அருள் தந்தை அன்பரசன் அடிகளார் அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். அதுபோல நம்முடைய அருட் சகோதரி அவர்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். நம்முடைய வேதிய சகோதரர் லூர்து சாமி அவர்கள், பாடல் குழுவினர், கோவில் பிள்ளைகள், இங்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள், சிறியவர்கள், இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், ஞான பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்படியாக வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். ஒரு பெரிய படை தளபதி இடத்திலே கேட்டார்கள், ஐயா, உங்களுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு உன்னதமான நாள் எது?
ஒரு முக்கியமான நிகழ்ச்சி எது என்று கேட்டபோது பல இடங்களை வெற்றி கொண்ட அந்த மாவீரன் சொன்னான், என்னுடைய வாழ்க்கையிலேயே உலகம் கொள்ள முடியாத கடவுளை நற்கருணை வடிவத்திலே அவருடைய அன்பினால் என் உள்ளத்திலே வரக்கூடிய அந்த நற்கருணை வாங்கிய அந்த புது நன்மை பெருவிழா தான் என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய புனிதமான, ஆச்சரியமான, மகிழ்ச்சியான, மிக முக்கியமான, மறக்க முடியாத நாள் என்று சொன்னார். என் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை நற்கருணையிலே உயிரோடு வாங்கி நீங்கள் இயேசுவாக மாற வந்திருக்கிறீர்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. எல்லோரும் சொல்லுங்க, கை உயர்த்தி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த நிலை வாழ்வு தரும் உணவு நானே. வாழ்வு தரும் சொன்னா நிலை வாழ்வு, முடிவில்லாத மோட்ச வாழ்வு. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இதிலே ஆண்டவர் உயிரோடு இருக்காரா இல்லையா? நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். அதற்கு ஒரு சில சாட்சிகளை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் பார்த்ததிலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். காரைக்குடி ரஸ்தாவில் இருந்தபோது ஒரு முறை நற்கருணை ஆண்டவர் எடுத்துக்கொண்டு நோயாளிகளுக்கு அதை கொடுப்பதற்காக வெளியிலே சென்ற போது ஒரு பிள்ளை, அமராவதி புதூரில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி செல்விங்கிறவங்க வந்து, ஃபாதர் எனக்கு தலை சுத்துது ஃபாதர், எனக்கு சுகம் இல்லை, எனக்கு செவிங்க. உடனே சரி கோயிலுக்குள்ள வாமான்னு சொல்லிட்டு கொண்டு போன நற்கருணையை, கர்ச்சிப்பில் கொண்டு போன நற்கருணையை முழங்கால் போட்டு நடுப்பீட பகுதியில் தலையில் அப்படி வச்சுட்டு நற்கருணை ஆண்டவரை வச்சுட்டு டக்குன்னு போயாச்சு. வந்த பிற்பாடு அந்த பிள்ளை சொல்லுது, ஃபாதர் நீங்கள் தலையில் நற்கருணை வச்சிங்கல்ல, ஏதோ ஒன்று இறங்குனது மாதிரி இருந்துச்சு, அந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தலை சுத்து கம்ப்ளீட்டா இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு மேலே மாத்திரையாக சாப்பிட்டு இருந்த பிள்ளை அந்த நேரத்துல இருந்து 5 வருஷத்துக்கு மேலே எந்த மாத்திரையும் இல்லாமல் இன்றைக்கும் நன்றாய் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பிள்ளை நற்கருணை ஆண்டவரை பெற்றுக்கொண்ட பிற்பாடு ஃபாதர் சொன்னாரு, டெய்லி 1 மணி நேரமாவது நற்கருணைக்கு முன்னால அடிக்கடி போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி சொல்லிட்டு, அப்படி அந்த பிள்ளை அடிக்கடி நற்கருணைக்கு முன்பாக போய் உட்கார்ந்து தனியாக ஜெபம் பண்ணும். அவனுடைய மகன் அவன் படிக்கிறது ரொம்ப மோசமாக படிப்பான், அவ்வளோ படிக்க தெரியாது. ஆனால் இவன் பரீட்சை எழுத போன பிற்பாடு நற்கருணைக்கு முன்னாடி அந்த பையன் நல்லா பரீட்சை எழுதுன்னு சொல்லி இந்த பிள்ளை உட்கார்ந்து ஜெபிக்கும் நற்கருணைக்கு முன்னாடி. எந்த அளவுக்குன்னா 280 மார்க் வாங்கின பையன் 423 மார்க்கு 10ஆம் கிளாஸ்ல வாங்கி அதிசயமா அற்புதமாக அவன் வெற்றி பெற்றான். காரணம், அவன் பரீட்சை எழுத போனப்ப தாய் இந்த பிள்ளை நற்கருணைக்கு முன்பாக உட்கார்ந்து ஜெபம் செய்தார். அதுபோல என்னுடைய தியான மையத்திலே வேலை பார்த்த ஜெயா என்ற வேதியர், அவருடைய மகள் டியூஷனுக்கு போவோம். செக்கால பங்குல அந்த பிள்ளைய டியூஷனில் விட்டுட்டு அந்த ஒரு மணி நேரம் நற்கருணைக்கு போய் முன்னாடி போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நம்முடைய காரைக்குடியில செக்காலை பகுதியில் இருக்கக்கூடிய சகாய மாதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள். இந்த பிள்ளை போய் அந்த டியூஷனுக்கு கொண்டு போய் விட்ட பிற்பாடு இந்த தாய் நற்கருணைக்கு முன்னால் உட்கார்ந்து அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுச்சு. எந்த அளவுக்கு அந்த பிள்ளை பாஸ் பண்ணுச்சுன்னு சொன்னா அந்த ஸ்கூல்லையே ஃபர்ஸ்ட் ரேங்க் அந்த பிள்ளை தான். காரணம், நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக உட்கார்ந்து ஜெபிச்சதுனால நற்கருணை ஆண்டவர் செய்த அற்புதம். நீதிமொழிகள் புத்தகத்திலே 8:17 பார்க்கிறோம், எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகிறவர்கள் என்னை கண்டுகொள்வார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்கருணையிலே ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார். எனக்கு தெரியும், ஒரு ஊரிலே ஒரு பிள்ளைக்கு கேன்சர் வியாதி. அந்த பிள்ளை வேகமா சமைச்சு முடிச்சுட்டு அடிக்கடி கோயிலில் போய் நற்கருணைக்கு முன்னால போய் ஜெபம் பண்ணோம். அந்த பிள்ளைக்கு பிள்ளையோடு இருந்தவங்கெல்லாம் இப்போ கேன்சர்ல இறந்து போயிட்டாங்க. ஆனா இந்த பிள்ளை மட்டும் இன்னைக்கு நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டா, இந்த பிள்ளை அடிக்கடி சமைச்சு முடிச்சுட்டு நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால உட்கார்ந்து ஜெபம் பண்ணதுனால இன்னைக்கு அந்த பிள்ளை கேன்சரே இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார். எனக்கு தெரியும், கடற்கரை பகுதியிலிருந்து ஒரு பிள்ளைய பரமக்குடி பக்கத்துல கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளைக்கு சுகம் இல்லை. ஃபாதர்கிட்ட வந்து அவர் வீட்டுக்காரர் ஜெபிக்க கொண்டு வந்தார். ஃபாதர் ஜெபம் பண்ணார், சுகமாயிடுச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் சென்று வீட்டுக்காரர் ஃபோன் பண்றார், ஃபாதர் இந்த மாதிரி என் மனைவிக்கு சுகம் இல்லை, நீங்க ஜெபிக்கணும். ஃபாதர் சொன்னார், நான் பிஷப்போட மீட்டிங்கில் இருக்கிறேன், அதனால வர வாய்ப்பு இல்லை. ஒன்று செய்யுங்க, உங்க ஊர்ல உள்ள நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால போய் உட்காந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் சென்று அந்த ஊருக்கு பூசைக்கு போகும்போத ஃபாதர் அந்த பிள்ளையை கூப்பிட்டார், ஜீவா இங்க வா, எப்போ என்னாச்சு அப்படின்னு. ஃபாதர் நீங்க சொன்னீங்க நற்கருணை ஆண்டவருக்கு முன்னால கோயில்ல நற்கருணை பெட்டிக்கு முன்னால உட்காந்து ஜெபம் பண்ண சொன்னீங்க, ஜெபம் பண்ணி கம்ப்ளீட்டா சரியா போச்சு, எல்லாமே சரியா போச்சு. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இதை ஏன் சொல்கிறேன் இந்த சாட்சிகளை என்றால், இயேசு நற்கருணையிலே உயிரோடு ஒளியோடு இருக்கிறார். ஆகவேதான் அந்த பாடலை நான் தொடக்கத்திலே பாடினேன். நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், உயிரோடு இருக்கிறார். நம்முடைய புனித பதுவை அந்தோணியாரை பற்றி பார்க்கும்போது, புனித பதுவை அந்தோணியார் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு புதுமை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே பதுவை அந்தோணியார் அடிக்கடி போய் வந்தார். அப்பகுதியில் இருக்கக்கூடிய டிசோ என்ற ஒரு சகோதரர் அவரிடத்திலே, அந்தோணியாரே, நீங்கள் அடிக்கடி போய் வருகிறீர்கள், என்னுடைய வீட்டிலே ஒரு அறையை நான் தருகிறேன், நீங்கள் அங்கே பக்கம் போகும்போது நீங்கள் ஓய்வெடுத்து செல்லுங்கள் என்று சொல்லி ஒரு அறையை கொடுக்கிறார். ஒருமுறை இரவு வேளையிலே பார்க்கிறார், நல்ல இரவு வேளையிலே ஒரு அபூர்வமான அழகான ஆச்சரியமான ஒளி அந்த அறை முழுவதும் ஒளி வீசுகிறது. உடனே இந்த டிசோ என்பவர் அந்த சாவி துவாரத்தின் மூலம் பார்க்கிறார். ஆச்சரியமான ஒரு காட்சி. அதிலே அந்த அந்தோணியார் அந்த டேபிளுக்கு முன்பாக செபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த டேபிள் மேலே புத்தகம் பைபிள் விரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அற்புத குழந்தை இயேசு மிக அழகு வாய்ந்தவராக, ரோஜா மலரை போல அழகு உடைந்தவராக அந்த அந்தோணியாரை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார், விளையாண்டு கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரத்திலே அந்த குழந்தை இயேசு அந்தோணியாரை கூப்பிட்டு சாவி துவாரத்தை நோக்கி காட்டுகிறார். உடனே அந்தோணியார் வேகமாக எழுந்து வந்து பார்க்கிறார். அந்த மனிதன் எழுந்து ஓடுகிறார். ஓடும்போது அந்தோணியார் வேகமாக ஓடுகிறார். ஓடி போய் அவரை பிடிக்கிறார். பிடித்து, நான் சாகும் வரையிலும் இந்த காட்சியை யாருக்கும் நீ தெரியப்படுத்தக்கூடாது என்று சொல்கிறார். என் அருமையான தெய்வ பிள்ளைகளே, புனித அந்தோணியார் இரவு வேளையிலே செபித்துக் கொண்டிருந்தார், பைபிளை வாசித்துக் கொண்டிருந்தார், செபமாலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய செபம், தவம், தர்மம். கொஞ்சமா சாப்பிட்டு நிறைய ஜெபம் பண்ணார். கொஞ்சோண்டு ரொட்டி, கொஞ்சம் தண்ணி, குகையில போய் உட்கார்ந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஜெபம் ஜெபம் ஜெபமால பைபிள் வாசிப்பு, ஆண்டவரை பத்தி தியானிக்கிறது. இப்படியா இந்த அந்தோணியார் இருந்ததால் இந்த அந்தோணியாரை குழந்தை இயேசு கட்டிப்பிடிக்கக்கூடிய அளவிற்கு அற்புதம் செய்யக்கூடியவராய் இந்த அந்தோணியார் இருக்கிறார். பாருங்கள், இந்த அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், நற்கருணையிலே இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று சொல்கிறார். ஒரு மனிதன் சொல்கிறான், போனிலோ என்பவன் இதுல இயேசு இல்லை, வெறும் அப்பம் தான் என்று சொல்கிறான். உடனே அந்தோணியார் சொல்கிறார், இல்லை, 3 நாட்கள் உன் கழுதையை பட்டினி போடு, 3ஆவது நாள் கொண்டு வா, அந்த பட்டினி கிடந்த கழுதை புல்லை தின்ன வேண்டும், நானும் நற்கருணையை கொண்டு வருகிறேன். இந்த உன்னுடைய கழுதை, பசியா இருக்கக்கூடிய கழுதை புல்லை தின்னாமல் நற்கருணையை மண்டியிட்டு ஆராதித்தால் இதில் இயேசு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள் என்று சொல். உடனே எல்லோரும் சரி என்று சொல்கிறார்கள். அந்தோனியாரும் இந்த 3 நாட்கள் இவன் பட்டினி போடுகிறான். குறிப்பிட்ட நாள் வருகிறது. அந்தோனியார் நற்கருணையை தூக்கி கொண்டு வருகிறார். மக்கள் கூட்டம் கூடியிருக்கிறது, ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருக்கிறது. 3 நாளும் இவன் பட்டினி போட்டு எந்த உணவும் கொடுக்கவில்லை. இந்த கழுதையும் தள்ளாடி தடுமாறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த போனிலோ பச்சை புல்லை கொண்டு வந்து காட்டுகிறார். அங்கே அந்தோனியாரும் நற்கருணை ஆண்டவரை உயிரோடு இருக்கிறவரை கொண்டு வருகிறார். இந்த பச்சை புல்லை காட்டும் போது இந்த கழுதை அதை உதாசீனப்படுத்தி விட்டது. அதை சீண்டி கூட பார்க்கவில்லை. மாறாக நற்கருணையை பிடித்திருக்கக்கூடிய கதிர்பாத்திரத்தை பிடிக்கக்கூடிய அந்த அந்தோனியார் பிடித்திருக்கக்கூடிய அந்த நற்கருணைக்கு முன்பாக 2 கால்களையும் மடக்கி போட்டு தலையை கீழே கவிழ்த்து ஆராதித்தது. மக்கள் கூட்டம் மகிழ்ச்சி அடைந்தது. அந்த மனிதன் மனம் திரும்பினான். மனிதர்கள் கூட இந்த இயேசுவை கண்டுகொள்ள முடியவில்லை. ஆனால் ஒரு கழுதை நற்கருணையிலே இருக்கக்கூடிய இயேசுவை ஆராதித்தது, அது கண்டுகொண்டது என்பதை புனித பதுவை அந்தோனியாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த நற்கருணையிலே ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார், ஒளியோடு இருக்கிறார், ஆற்றலோடு இருக்கிறார். இன்னொரு முறை அந்த அந்தோனியாருக்கு திருப்பலி பூசைக்கு அதிகாலையில சின்ன பிள்ளையில எழுந்திரிச்சு ஓடிடுவார் அதிகாலையில. அது மாதிரி பழக்கம். ஒரு முறை திருப்பலிக்கு போக முடியல, வீட்டுல வேலை கொடுத்துறாங்க தோட்டத்துல. அப்ப இவர் தோட்ட வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயோ பூசைக்கு போக முடியலையே, போகணுமே, ஆண்டவரை வாங்க முடியலையே, நற்கருணை ஆண்டவரை நம்ம எப்படி சாப்பிட சாப்பிடறத தெம்பும் மாதிரி நற்கருணை வாங்க வாங்க, நன்மையை வாங்க வாங்க நமக்கு நன்மை கிடைக்கும். அவர் ஏங்குகிறார். உடனே நடுப்பூசை வருகிறது. நடுப்பூசையிலே மணி அடிக்கிறார்கள். குருவானவர் நற்கருணை ஆண்டவரை உயர்த்தி பிடிக்கிறார். ஆனால் அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. அந்த அந்தோனியார் உடனடியாக நற்கருணை பூசை நடக்கக்கூடிய பகுதியை நோக்கி அவர் ஆராதிக்கிறார். உடனே ஆச்சரியம், இடையில் இருந்த எல்லா சுவர்களும் வீடுகளும் சுவர்களும் அப்படியே விலகுகிறது, அப்படியே விலகுகிறது. அந்தோனியார் தான் இருக்கும் அந்த நில தோட்டத்திலிருந்து குருவானவர் உயர்த்தி பிடிக்கக்கூடிய நற்கருணையை பார்க்கக்கூடிய ஆச்சரியமான காரியத்தை கடவுள் அவருக்கு செய்தார். அவரை ஆராதிக்கிறார் மகிழ்ச்சியோடு. பதவி அந்தோனியார் உயிரோடு நற்கருணை இருக்கக்கூடிய ஆண்டவரை ஆராதிக்கிறார். அதன் பிறகு சுவர்கள் எல்லாம் மீண்டுமாக வந்து சேர்த்துக் கொள்கின்றன. இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க. இது நம்முடைய பங்கினுடைய பாதுகாவலர் புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே நடந்த பல அற்புதங்களிலே நடந்த நற்கருணை புதுமையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி என்றால் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க இந்த நற்கருணை ஆண்டவரை எவ்வளவு பெற்றுக் கொடுக்கிறோம்? முதல் வாசக முன்னுரையிலே கேட்டோம், நற்கருணை ஏன் ஆண்டவர் உணவாக கொடுத்தார்? இப்ப நம்ம போனோம்னா நல்லா சாப்பிடணும். ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா என்ன செய்யணும்? நல்லா சாப்பிட்டப்பா, பொண்ணு எப்படி மாப்பிள்ளை எப்படி அதை பத்தி நம்ம கவலை இல்லை. நல்லா கறி போட்டா நல்லா சாப்பிட சூப்பர் சூப்பர் கல்யாணம் ஐயா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நல்லா போய் மொய் எழுதிட்டு வருவோம், நல்லா கறியை சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டா நல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சாப்பாடு தான். இந்த சாப்பாடு தான் நம்ம உடம்போட நம்ம ரத்தத்தோட கலந்து நமக்கு சக்தி கொடுத்து நம்மோடு கலக்கிறது. நம்ம உடலோடும் உயிரோடும் ரத்தத்தோடும் அது கலக்கிறது. ஆகவேதான் கடவுள் இந்த பூமியிலே வாழ்ந்த போது நம் பாவங்களுக்காக அவர் மரித்து உயிர்ப்பதற்காக வந்தார். அப்படி இந்த பூமியை விட்டு அவர் வெளியே மோட்சத்திற்கு செல்வதற்கு முன்பாக நமக்கு என்ன கொடுக்கலாம், எதை கொடுக்கலாம் என்று அவர் யோசித்த போது அவர் யோசிக்கிறார், உணவுதான் ஒரு மனிதனுக்குள்ளே அவனுடைய உடலோடு இரத்தத்தோடு உயிரோடு கலந்து அவனை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, அவனோடு இணைகிறது, அவனோடு கலக்கிறது. எனவே உணவாக நான் வருவேன், நான் உணவாக என்னை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் பிறந்தவுடனே மாட்டு தொழுவத்திலே அவருடைய உடலை எங்கே போட்டாங்க? தீவன தொட்டியில் போட்டார்கள். தீவன தொட்டியில் போட்டு நான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்கும் உணவாக மாறுவேன், அவருடைய உடலோடு இரத்தத்தோடு கலந்து அவர்களுக்குள்ளே நான் வாழ விரும்புகிறேன், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நான் வாழ விரும்புகிறேன் என்று சொல்லி எந்த நிமிடம் அன்னை மரியாளுடைய வயிற்றிலே அவர் கருவாக உருவானாரோ அந்த நிமிடத்திலிருந்து உலகத்தில் உள்ள அத்தனை மனிதனுடைய உடலோடு உயிரோடும் கலக்க வேண்டும் என்று இயேசு விரும்பி தீவன தொட்டியிலே அந்த குழந்தையை போடுகிறார்கள். எனவேதான் நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்று சொல்லி உணவை நமக்கு நற்கருணை உணவாக நமக்கு கொடுத்தார். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம், பழைய உடன்படிக்கை அது என்னது? ஆடு மாடுகளை வெட்டி இரத்தத்தை பீடத்திலும் மக்கள் மீதும் தெளிப்பார்கள், அவர்கள் தூயவர்களாய் வாழும்படியாக தூய்மைப்படுத்துவர். நல்லா கவனிங்க. புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், ஆண்டவர் புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். அது ஆட்டு ரத்தமோ மாட்டு ரத்தமோ அல்ல, அது ஆண்டவர் இயேசுவின் வெளியேறப்பட்ட ரத்தம். எனக்காக ரத்தம் சிந்தி எனக்காக உயிர் விட்ட இயேசு ராஜா உம்மை ஆராதிக்கின்றேன், அன்பு செய்கின்றேன், உம்மை ஆராதிக்கின்றேன். அப்படின்னா இந்த நற்கருணையிலே ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார்.
உயிரோடும் ஒளியோடும் இருக்கிறார். ஒரு முறை கொரோனா வைரஸ் வந்த போது முதல் அலைவரிசை வந்துச்சு. அப்ப காரைக்குடியில ஒரு டாக்டருடைய மனைவிக்கு 60 நாட்கள் இரத்தப்போக்கு போய்கிட்டே இருக்கு. மாத்திரை மருந்து சாப்பிட்டும் நிக்கவே இல்லை. அப்போ ஒரு ஃபாதர், அந்த ஃபாதர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அண்மையில் இறந்து போன ஃபாதர், அவங்களுடைய குடும்ப நண்பர் அல்போன்ஸ்நாதர், அவரிடத்துல சொன்ன போது அவர் சொல்லியிருக்கிறார், ஒரு குருவானவரை பார்த்து 10 திருப்பலி பூசை ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பைபிள்ல அந்த இரத்தப்போக்கு உள்ள பெண் இயேசுவின் உடையை தொட்ட உடனே அந்த இரத்தப்போக்கு நின்று விட்டதோ, அதுபோல இவர்கள் வந்தார்கள் குருவானவரிடத்திலே. சரின்னு சொல்லி குருவானவரும் ஒத்துக்கிட்டார். 10 நாட்கள் அந்த கொரோனா வைரஸ் வந்தப்ப 10 நாட்கள் வந்தாங்க. ஒவ்வொரு நாள் ஃபாதர் வந்தோடனே முதல்ல பாவசங்கீர்த்தனம் கேட்பார். பாவசங்கீர்த்தனம் கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அவர் நற்கருணை வாங்கணும். ஏன்னா யோசுவா புத்தகம் 3:5 சொல்கிறது, உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களையே வியத்தகு செயல்களை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தோணியாரும் சொல்லுகிறார், அடிக்கடி அந்தோணியார் வச்ச பிரசங்கத்துல 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை அந்தோணியார் அடிக்கடி சொல்வாராம். ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்துக்கும் எதிராக குற்றம் புரிகிறார். அப்ப தகுதி இல்லாம இந்த உடலை நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடாது. கெட்டதை பேசிட்டு, பொய் சொல்லிட்டு, புரளி பேசிட்டு, தண்ணி அடிச்சுட்டு, தப்பான படங்களை பார்த்துட்டு, அபார்ஷன் பண்ணிட்டு, எல்லா கெட்ட படங்களையும் கெட்ட காரியங்களையும் பண்ணிட்டு அதோட வந்து நீ நன்மை வாங்கினா உனக்கு தண்டனை உண்டு. அதனாலதான் வருடத்தில் ஒரு முறையாவது பாவசேந்திரம் பண்ணு, அடிக்கடி பாவசேந்திரம் பண்ணு. 15 நாளைக்கு ஒரு தடவை பாவசேந்திரம் நம்ம பண்ணி ஆகணும். யார் அடிக்கடி பாவசனம் பண்றாங்களோ, தூய உள்ளத்தோடு நன்மை வாங்குறாங்களோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். இந்த அம்மாவுக்கும் நல்ல பாவசனம் பண்ணி பூசை ஒப்பு கொடுக்குறாங்க. பூசை கொடுக்க போற அந்த அம்மா வந்து சொன்னாங்க, ஒவ்வொரு திருப்பலி பூசையிலையும் நன்மை வாங்க வாங்க அந்த இரத்தப்போக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துச்சு. 9வது திருப்பலியில கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆகி 10வது திருப்பலியில பழங்களோடு வந்து காணிக்கை கொடுத்த அந்த திருப்பலி பூசையை ஒப்பு கொடுத்தார்கள் தெய்வ பிள்ளைகளே. அப்ப என்ன அர்த்தம்? நீ தூய உள்ளத்தோடு நன்மை வாங்க வாங்க உனக்கு நன்மை வரும், உன்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வரும். ஆண்டவர் அதிலே உயிரோடு இருக்கிறார். அப்படி என்றால் நன்மை, இது நன்மை, உனக்கு நன்மை கொடுக்கக்கூடிய, உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டவருடைய உடலும் இரத்தம். ஆகையினால தான் ஆண்டவர் சொல்றாரு, இன்றைய நற்செய்திக்கு வருகிறோம். இந்த நற்செய்தியிலே யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்துல என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கு நன்மை வாங்க போத. முதலாவது ஆசீர்வாதம், என் உடலை உண்பவன் என்றுமே வாழ்வான், என்றுமே வாழ்வான். இரண்டாவது ஆசீர்வாதம், உலகம் வாழ்வதற்காக என் சதையும் இரத்தத்தையும் கொடுக்கிறேன். இன்னைக்கு உலகம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா எதனால ஓடிக்கிட்டு இருக்கு? இந்த திருப்பலி பூசையினால தான். கொரோனா வைரஸ் வந்தப்ப திருப்பலிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா குருக்கள் தனியாக வைத்துக் கொண்டிருந்த யாரும் கதிரவன் தோன்றி மறையும் வரை இடைவிடாமல் திருப்பலி உலகம் முழுவதும் ஒப்புக்கொடு இரவு பகலும் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. இப்ப இங்க இந்தியாவில நைட்ல அமெரிக்கா அந்த பகுதியில இரவு பகல் 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு இடத்துல திருப்பலி பூசை நடந்து ஆண்டவருக்கு ஆராதனை புகழ்ச்சி பலி நடந்து கொண்டே இருப்பதால் கடவுளுடைய கோப கிண்ணம் பொங்கி வழியாமல் இந்த புகழ்ச்சி பலியினால் மகிழ்ச்சி அடைந்த தந்தை மகன் தூய ஆவியானவர் இந்த உலகத்தை அழிக்காமல் இன்றைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே உலகம் வாழ்வதற்காக என் உடலையும் இரத்தத்தையும் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த திருப்பலி பூசையினால், ஏனென்றால் இது நன்றி பலி. திருப்பாடல் 116 12 பார்க்கிறோம். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் அவருக்கு என்ன கைமாறு செல்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து அவரது பெயரை தொழுவேன். அப்ப திருப்பலி பூசை நன்றி பலியாக, ஆண்டவருக்கு புகழ்ச்சி பலியாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்றால் நன்றி சொல்லக்கூடிய உன்னதமான நன்றி திருப்பலி பூசை தான். ஆமென். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மூன்றாவது ஆசீர்வாதம், என் சதையை உண்பவன் நிலை வாழ்வை கொண்டிருப்பான். நான்காவதாக அவன் என்னோடு இணைந்து இருப்பான். ஐந்தாவதாக அவன் என்னால் வாழ்வான். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, திரேசா நீமன் அப்படிங்கிற ஜெர்மனி நாட்டு 5 காய வரப்பெற்ற அம்மா 40 வருஷங்களாக எந்த சாப்பாடும் எந்த தண்ணியும் இல்லாம நற்கருணையை மட்டும் உண்டே வாழ்ந்தார்கள். அவங்களுடைய எடை 50, 60, 70, 80, 100க்கு மேல போயிட்டு இருந்துச்சு. எதுவுமே சாப்பிடல, எதுவுமே தண்ணி குடிக்கல, வெறும் நற்கருணையை மட்டும் உண்டு வாழ்ந்தார்கள் என்று கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு பெரிய சகாப்தம். அந்த என்னுடைய சதை உண்மையான உணவு, என்னுடைய ரத்தம் உண்மையான பானம். இன்னைக்கும் இத்தாலி நாட்டுல ஒரு ஃபாதர் பூச வைக்கும் போது சந்தேகப்பட்டார், அது சதையா மாறிடுச்சு, ரத்தமா மாறிடுச்சு. இன்றைக்கு 700 ஆண்டுகளாக இத்தாலியிலே லாஞ்சியானோ என்ற இடத்திலே நற்கருணை சதையாய் மாறி அந்த ரசம் ரத்தமாய் மாறி இன்றைக்கும் அழியாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஏன் கேட்டா நைட்டு சோத்துல தண்ணி ஊத்த மறந்துட்டோம்னா காலையில பிசு பிசுன்னு கொல கொலன்னு நொசு நொசுன்னு போயிடும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இது உண்மையான உணவு, இது உண்மையான ரத்தம்.
இது கெட்டு போகவே போகாது. அதிலே ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு இன்றைக்கு இத்தாலி நாட்டிலே லாஞ்சியோனாவிலே 700 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த சதையும் இரத்தமும் அப்படியே கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. கடைசியாக முடிக்கிறேன். இன்னைக்கு நீங்க நன்மை வாங்க போறீங்கன்னா நீங்க என்ன செய்யணும்? அடிக்கடி எல்லாருமே பாவசனை பண்ணணும். பாவசீந்திரம் பண்ணி நன்மை வாங்கணும். பாவசீந்திரம் பண்ணி நன்மை வாங்கும் போது உனக்கு அற்புதம் நடக்கும். ராமநாதபுரத்திலே ஒரு குருவானவர் இருந்த போது ஒரு பையன் ஜெபிக்க வந்தான். ரெண்டாவது நாள் குறுக்க சேர்த்துட்டு ஜெபிக்க வந்தான். காய்ச்சலோட டாக்டர்ஸ் பார்த்து முடியல. ரெண்டாவது நாள் ஃபாதர் சொன்னாரு, நீ பாவ பூசை உடுப்பு போட போனார். பாவசனை கேளு, பாவசனை கேளு. குருவானவர் கூட ஆவியானவர் உணர்த்தினார். உடனே எத்தனை வருஷம் ஆச்சு? 2 வருஷம் ஆச்சு. அவங்க அப்பா வாங்கணும். ஃபாதருக்கு கோவம் வந்துருச்சு. 2 வருஷம் பாவசனம் பண்ணாமே நன்மை வாங்குது, ஏன்னா முட்டாயாது அப்படின்னு சொல்லிட்டு பாவசனம் பண்ணீங்களா? பண்றோம்னு சொல்லி உடனே பாவசனம் கொடுத்தாச்சு. கொடுத்து விட்டு பூசை நடந்துச்சு. பூசை நடக்கும் போத நடுப்பூசையில அந்த பையன், இளவட்ட பையன், காலேஜ் படிக்கிற பையன், அவனுக்கு சுள்ளுன்னு வேர்ந்துச்சு. பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு, இவனுக்கு சுகமாயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே கடற்கரையில ஒரு இடத்துல இறையிறக்க ஜெபம் சொல்லும் போது ஒருத்தருக்கு சுகமானது. உடனே அவர் பூசை முடிச்சு கேட்டார், தம்பி உனக்கு எப்படி இருக்கு காய்ச்சல்? ஃபாதர் நடு பூசையில சுள்ளுன்னு வேர்ந்துச்சு ஃபாதர், ஃப்ரீயா இருக்கு ஃபாதர் உடம்பு, இப்ப காய்ச்சலே இல்லை ஃபாதர் என்று சொன்னான். கொஞ்ச நாள் சேர்ந்து செல்போன்ல கூப்பிட்டப்ப எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் பிரேட சாட்சி சொல்ல ஃபாதர் எனக்கு டைம் இல்லை, நான் காலேஜ் போயிட்டு இருக்கேன், அன்னைக்கு சுகமானது இன்னைக்கு நல்லா இருக்கு ஃபாதர் சொன்னான். நான் பாவசங்கீர்த்தனம் பண்ணி திருப்பலி பூசை ஒப்பு கொடுக்கும் போதே நடுப்பூசையிலேயே என் ஆண்டவர் இயேசு சுகத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அப்படின்னா நீ பாவசங்கீர்த்தனம் பண்ணி அடிக்கடி பண்ணி தூய உள்ளத்தோடு நீ நன்மை வாங்க போத உனக்கு ஆசீர்வாதம் கடந்து வரும். ஏனென்றால் ஆண்டவருடைய உடலும் இரத்தமும் இதில் உயிரோடு இருக்கிறார். கடைசியாக நீங்க நன்மை வாங்க போறீங்க பிள்ளைகள். டொமினிக் சாவியோ அப்படிங்கிற புனிதர் உங்களை மாதிரி புது நன்மை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பிரதிக்கணை எடுத்தார். 4 பிரதிக்கணை என்ன எடுத்தாரு? முதல்ல நான் அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் பண்ணுவேன். ரெண்டாவது, நான் அடிக்கடி திருப்பலி பூசையில நான் தொடர்ந்து பங்கெடுப்பேன். மூணாவது, இயேசுவையும் மாதாவையும் நான் நண்பர்களாக வைத்துக் கொள்வேன். நான்காவது, பாவம் செய்வதை விட சாவது மேல் என்று உங்களை மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும் போத பெரிய புனிதராய் மாறிய டொமினிக் சாவியோ புது நன்மை வாங்குறதுக்கு முன்னாடி தீர்மானங்கள் எடுத்தார். என்னென்ன தீர்மானம் சொல்லு? 4 தீர்மானம் எடுத்தார் டொமினிக் சாவியோ. இன்னைக்கு நீனும் அதை எடுத்துக்கலாம், நாங்களும் அதை எடுத்துக்கலாம். என்னது? ஒண்ணு சொன்னல உங்ககிட்ட, அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் பண்ணுவேன். ரெண்டாவது, தொடர்ந்து திருப்பலியில எல்லா திருப்பலியிலையும் பங்கெடுப்பேன். மூணாவது, இயேசுவையும் மாதாவையும் நண்பர்களாக வைத்து. நான்காவது, பாவம் செய்வதை விட சாவது மேல்.
சொல்லுங்க. பாவ சங்கீர்த்தனம் அடிக்கடி பண்ணுவேன், திருப்பலியில தொடர்ந்து பங்கெடுப்பேன், விடாம எல்லா திருப்பலிலையும். மூணாவது, இயேசுவை மாதாவை நண்பர்களாக வைத்துக் கொள்வேன். நான்காவது, பாவம் செய்வதை விட சாவது மேல். அன்பார்ந்தவர்களே, இதை சொல்லி இரத்தத்தை கொடுத்த ஆண்டவருக்கு இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம ரத்தம் நல்லா இருக்கு. ஒரு தடவை ஒரு ஃபாதரு, என்னை உண்பவன் என்றுமே வாழ்வான், அவனுக்கு பசியே இராது சொன்னார். ஒரு ஃபாதரும் ஒரு பையனும் 40 நாள் நோன்பு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு இருக்க ஆரம்பிச்சாங்க ஒரு பங்குல. அப்ப பசி வரும்போதெல்லாம் நற்கருணைக்கு முன்னாடி போய் உட்காந்துருவார், நற்கருணை வாங்கிடுவார். ஒரு நாள், 2 நாள், 5 நாள் பசிக்கும். இன்னும் 40 நாள் சென்று சாப்பிடுக்கிறோம்னு சொல்லி ஒரு காப்பியை மட்டும் லேசா குடிச்சுக்கிட்டு 40 நாள் நோன்பு. 30 நாளைக்கு பிற்பாடு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஒருவேளை பிரஷர் சுகர்லாம் கூடிருச்சோ குறைஞ்சிருச்சோ, லோ பிரஷர் வந்துருச்சோ பயம் வந்துருச்சு. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனார். ஒரு இந்து பிள்ளை, ஒரு சவத்த பிள்ளை துண்ணூறு பூசினது. 3 ரத்தம் காட்டுச்சு. ஃபாதர், 3 ரத்தம். என்ன ரத்தம்? முத ரத்தம் கண்ணு கரையர்னு இருந்துச்சு. இது என்ன ரத்தம் தெரியுமா ஃபாதர்? அந்த பிள்ளை சொன்னிச்சு, நீ சொல்லுமா, இதுதான் சிகரெட் பீடி குடிக்கக்கூடிய ரத்தம். சிகரெட் பீடியில் இருக்கக்கூடிய நிக்கோடின் அப்படிங்கிற விஷம் சிகரெட் பீடி குடிக்கிறவங்க, சுருட்டு குடிக்கிறவங்களுக்கு உள்ள போய் ரத்தத்துல கலந்து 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 அது கருப்பாயிரும். அதுதான் ஹார்ட் அட்டாக் வந்து சீக்கிரமே செத்து போயிடுவாங்க. இன்னொரு ரத்தம் காட்டுச்சு, அந்த ரத்தம் அரக்கு கலர்ல இருந்துச்சு. இது என்ன ஃபாதர் சொல்லுமா? இது வந்து மதுபானம் குடிக்கிறவங்க, யாரெல்லாம் மதுபானம் குடிக்கிறாங்களோ அந்த மதுபானங்கள் குடிக்க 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 அதுல உள்ள ஆல்கஹால்ங்கிற விஷம் ரத்தத்துல கலந்து கலந்து இவங்க மதுபானம் குடிக்க குடிக்க அந்த ரத்தம் பூரா அரக்கு கலர்ல வந்து கிட்னியை பாதிச்சு கல்லீரலை பாதிச்சு சீக்கிரமே செத்து போயிடுவாங்க. மூணாவது ரத்தம் காட்டுச்சு, சுத்தமான சூப்பர் ரத்தம். அது என்னன்னு கேட்டா எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவங்களுடைய ரத்தம். என் அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை வாங்குறவங்க இன்னைக்கு கிறிஸ்தவங்களா இருக்கிறவங்க நல்லா கேட்டுக்க. பீடி, சிகரெட்டு இது போன்ற கெட்ட பழக்கங்களை தூக்கி எறியணும். மதுபானங்கள் நீ வாயில வைக்கவே கூடாது. உனக்காக ரத்தம் சிந்தி இறந்திருக்கிறார் என்றால் உன்னுடைய உடல் என்னுடைய உடல் பரிசுத்தாவினுடைய ஆலயம். கிறிஸ்தவன் சொன்னாலே மதுபானத்தை வெறுக்க வேண்டும், கெட்ட பழக்கங்களை வெறுக்கணும், கெட்ட புகைப்பழக்கங்களை வெறுக்கணும். மதுபான கையில நீ எடுக்கவே கூடாது. பைபிளை எடுத்தால் வாழ்வு வரும், பாட்டிலை எடுத்தால் சாவு வரும். எனவே இந்த நாளிலே நாம் பரிசுத்தமானவர்களாய் வாழ்வோம். இரவும் இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர் நம்மை வாழ வைக்கிறார். உயிரோடு ஒளியோடு இருப்பவரே நற்கருணை இயேசு ராஜா, உம்மைத்தான் ஆராதிக்கின்றேன், உம்மைத்தான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன். ஆமென்.